மாநாடு என்பது மக்களிடையே புரையோடி கிடக்கும் அரசியல் அறிவின்மையை போக்குவதற்கு அல்லது அரசியல் எழுச்சியை உண்டாக்குவதற்கு நடத்தப்படும் ஒரு முன்னெடுப்புதான் மாநாடு. அப்படியான நிலையில்தான் வன்னியர் சங்கம் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி நடத்திய மாநாடு நடந்ததா என்றால் இல்லை என்பதுதான் உண்மை. மாநாடு துவங்குவதற்கு முன்பாகவே தெரிந்துவிட்டது, அது வன்னியர் சமூகத்து மக்களின் அரசியல் விழிப்புணர்வுக்காக நடந்த மாநாடு இல்லை. முழுமையாக doctor ramadas மற்றும் அன்புமணி குடும்பத்தை மையப்படுத்தியே மாநாடு முழுக்க நிரம்பியிருந்தது. அப்பட்டமாக தெரிந்தது. சமூக நீதி என்றெல்லாம் பேசிவிட்டு மாநாட்டில் முழுமையாக சாதி வெறியை தூண்டுவதும் அரசியல் வெற்றிக்காக அல்லது பேரம் பேசுவதற்கான மேடையாகவே அந்த மாநாடு அமைந்தது. பாட்டாளி மக்கள் கட்சியின் கொள்கையாகவே இருந்து வருகிறது. வன்னியர் சமூகத்த மக்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை செய்ததை விட ஒரு தனி மனிதனாக CN Ramamurthy செய்தது அளப்பரியது. தவறுகள் எப்போது திருத்தப்படும் என்றால் தவறு செய்பவர்களை எதிர்த்து நாம் கேள்வி கேட்டால் மட்டுமே அது நடக்கும். அதனால்தான் தொடர்ந்து தமிழக திமுக அதிமுக அரசுகளை எதிர்த்து வழக்கு தொடுத்து போராடி கொண்டிருப்பவர் ஐயா CNR. அவர் தமிழக அரசை எதிர்த்து வழக்கு தொடுத்த விவரம். இதில் ஒரு சில முன்னெடுப்புகளை செய்திருந்தால் கூட ராமதாஸ் கும்பலை நாம் பாராட்டியிருக்கலாம். இதோ தனி மனிதனாக CNR போராடி பெற்ற உரிமையை பார்ப்போம். வன்னியர் பொது சொத்து வாரியம் அமைக்க 2010 வழக்கு தொடுத்து வெற்றி கண்டார். இதன் மதிப்பு பல லட்சம் கோடி, வருமானம் 10,000 கோடி. 10.5% உள்ளிடொதுக்கீடு கிடைக்க 2010 வழக்கு தொடுத்து வெற்றி கண்டார் CNR. அதை செயல்படுத்த மீண்டும் 2015 வழக்கு தொடுத்து வெற்றி கண்டார் CNR. அதை செயல்படுத்த மீண்டும் 2021 வழக்கு தொடுத்து வெற்றி கண்டார் CNR. Vanniyar நலவாரியம் அமைக்க 2010 தமிழக அரசை எதிர்த்து வழக்கு தொடுத்தவரும் CNR தான். இந்த மூன்று வழக்குகளையும் திமுக அரசை எதிர்த்துதான் வழக்கு தொடுத்தவர் CNR ஐயா. ஆனால் ராமதாசும் அன்புமணியும் தொடர்ச்சியாக CN ராமமூர்த்தியை இழிவுபடுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். வன்னிய சமுதாய சுதந்திர போராட்ட தலைவர்களின் பெயர்களை சுதந்திர தின, குடியரசு தின ஊர்வல அணிவகுப்பில் சேர்க்க வேண்டும் என்று திமுக அரசை எதிர்த்துதான் 2023 வழக்கு தொடுத்து தொடர்ந்து போராடி வருபவர் ஐயா CNR. ஆயிரம் காணி ஆளவந்தார் அறக்கட்டளைகளை தமிழக அரசு எந்த ஒரு வாடகையும் கொடுக்காமல் பயன்படுத்துவதை தடுக்க திமுக அரசை எதிர்த்துதான் 2024 நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார். ஆனால் Anbumani Ramadoss, doctor Ramadoss, CN Ramamurthy அவர்களை திமுகவின் கைகூலி என்று வசைப்பாடுகிறார்கள். வன்னிய சமுதாய 5 தலைவர்களை 1987 குண்டாசில் சிறையில் அடைத்த போது நீதிமன்றத்தில் சட்ட போராட்டம் செய்து விடுதலை செய்ய வைத்தவர் ஐயா CNR. வன்னியர்களுக்காக அரசியல் செய்யும் ராமதாசோ அன்புமணி ராமதாசு எத்தனை கட்சி தொண்டர்களை வழக்குகளில் இருந்து காப்பாற்றினார்கள் என்று கேட்டால் அதற்கான பதில் எதுவும் இல்லை என்பதுதான். அதிமுக அரசை எதிர்த்து வழக்கு தொடுத்து வன்னியர் பொது சொத்து வாரியம், வன்னியர் நல வாரியம், 10.5% உள்ளிடொதுக்கீடு போன்றவற்றை 2010 முதல் 2021 வரை நீதிமன்றத்தில் போராடி வெற்றியை வாங்கி கொடுத்தவர் ஐயா சிஎன்ஆர். இப்படி பல சட்ட போராட்டங்களுக்காக திமுக அதிமுக அரசுக்கெதிராக சட்ட போராட்டம் நடத்தி வெற்றி கண்டவர் ஐயா சிஎன்ஆர். இதனால் சிஎன்ஆரின் பல கோடி சொத்துக்களை விற்றுதான் செலவு செய்தார். உடைமைகளை இழந்து சாதாரண மக்களோடு மக்களாக வாழ்ந்து வருகிறார். ஆனால் ராமதாஸ் குடும்பமும் பல ஆயிரம் கோடி சொத்துக்களோடு பணக்கார அரசியல் குடும்பங்களாக இருக்கிறார்கள். அது அனைத்தும் வன்னியர் சமூகத்து மக்களின் பணம். வன்னியர் சமூகத்து மக்களை பணயம் வைத்து பேரம் பேசி அரசியல் கட்சிகளிடம் கொள்ளையடித்த பணம். சிஎன்ஆர் வன்னியர் சமூகத்து மக்களை வைத்து இதுவரை அரசியல் செய்யவில்லை. ஆனால் இதையெல்லாம் செய்யாமல் வன்னிய சமுதாயத்தை வைத்து ஓட்டுக்காக மட்டும் பயன்படுத்தும் அரசியல் தலைவர்களின் தவறுகளை தைரியமாக தட்டி கேட்பது இந்த சமுதாயம் ஏமாற்றப்படுவதின் கோபத்தின் வெளிப்பாடே. சித்திரை முழுநிலவு வன்னியர் சங்க மாநாட்டில் வன்னிய சமுதாய மக்கள் எதிர்பார்த்த தீர்மானங்கள். பல ஆயிரம் கோடி மதிப்புடைய வன்னியர் பொது சொத்து வாரியத்தில் வரும் பல ஆயிரம் கோடி வருமானத்தை வன்னிய சமுதாய மக்களுக்கு உடனடியாக செயல்படுத்த வேண்டும். இந்த வருமானங்களை செயல்படுத்தாத வன்னியர் பொது சொத்து வாரியத்தை வன்னியர் சங்கம் வன்மையாக கண்டிக்கிறது. இதற்காக மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் விரைவில் நடைபெறும் என்று தீர்மானம் நிறைவேற்றுவார்கள் என்று வன்னியர் மக்கள் நினைத்தார்கள். ஆனால் அதை பொருட்படுத்தவே இல்லை. நமது வழக்கறிஞர் பிரிவு வன்னியர் பொது சொத்து வாரியம் செயல்பட உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்படும் என்று மக்களிடம் சொல்லவில்லை. சாலை மறியல் போராட்டத்தில் போராடி உயிர் துறந்த 25 தியாகிகள் குடும்பத்திற்கும் தலா 50 லட்சம் ரூபாயில் அடுத்த வருடத்திற்குள் வீடு கட்டி கொடுக்கப்படும். திண்டிவனம் கல்வி அறக்கட்டளை இப்போது இராமதாசு கல்வி அறக்கட்டளையாக மாறியுள்ளது. இதிலிருந்து செலவிடப்படும் என்று தீர்மானம் நிறைவேற்றுவார்கள் என்று எதிர்பார்த்த வன்னியர் மக்களுக்கு ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சியது. திண்டிவனத்தில் உள்ள வன்னியர் கல்வி அறக்கட்டளையில் உள்ள ஒவ்வொரு கட்டிட வளாகத்திற்கும் வன்னிய சமுதாய முன்னோர்களான அர்த்தநாரிசவர்மா, சாமிநாகப்பன் வளாகம், கடலூர் அஞ்சலை அம்மாள் வளாகம், சர்தார் ஆதிகேசவர் வளாகம், எஸ். எஸ். இராமசாமியார் வளாகம், ஆயிரம் காணி ஆளவந்தார் வளாகம், சரஸ்வதி அம்மா வளாகம், இராமதாசின் மனைவி பேரல்ல இலவச கல்வி கொடுத்தவர் இவர், சென்னப்பர் வளாகம், பிடிலி. மாநாடு முழுவதும் பேசப்பட்டது. வன்னியர் கல்வி அறக்கட்டளையில் படிக்கும் அனைத்து வன்னிய சமுதாய மாணவர்களுக்கும் கல்வி கட்டணம் இலவசமாக வழங்கப்படும் என்று சொன்னார்களா? சொல்லவில்லை.
2010 இன்படி பல லட்சம் கோடி மதிப்புடைய வன்னியர் பொது சொத்து வாரியத்தின் பல கோடி வருமானமுடைய அனைத்து வருமானங்களையும் வன்னிய சமுதாயத்துக்கு முழுமையாக செலவிடப்படும். இதை வன்னியர் பொது சொத்து வாரியத்தின் இப்போதைய தலைவர் செயல்படுத்த வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றி வன்னியர் மக்களுக்கு நன்மை செய்வார்கள் என்று நினைத்தோம். அதையும் பேசவில்லை. விவசாயிகள், மாணவர்கள் மற்றும் தொழில் தொடங்க வன்னியர் பொது சொத்து வாரியத்தின் மூலம் வங்கி ஒன்று ஏற்படுத்தப்படும் தீர்மானம் நிறைவேற்றுவார்கள் என்று நினைத்தோம். அதையும் செய்யவில்லை. மாணவர்களுக்கு NEET IAS TNPSC போன்ற அனைத்து தேர்வுகளுக்கும் இலவச பயிற்சி அகாடமி ஏற்படுத்தப்படும் என்ற வார்த்தையை கூட பயன்படுத்தவில்லை. வன்னியர் பொது சொத்து வாரியத்தில் அடங்கியுள்ள 119 அறக்கட்டளைகளிலிருந்து பயன்படுத்தப்படும் இடங்களுக்கு முறையாக வாடகை தர வேண்டும். இந்த வாடகை பணம் மட்டும் பல கோடிகளுக்கு மேல் வர வேண்டும். இதை ஏன் பேசவில்லை என்கின்ற கேள்வி எழுகிறது. 1000 காணி ஆளவந்தார் இடத்தில் ECR இல் அரசு பல நூறு ஏக்கர் பயன்படுத்துகிறது. இசிஷார்க்கிக்கு பதிலாக 1000 காணி ஆளவந்தார் சாலை என்று மாற்ற வேண்டும் என்று தீர்மானமில்லை. சுதந்திர தின அணிவகுப்பில் சேர்க்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றினார்களா? இல்லவே இல்லை. இப்படியான ஆக்கப்பூர்வமான கோரிக்கைகள் தீர்மானங்களாக நிறைவேற்றப்படும் என எதிர்பார்த்த வன்னிய சமுதாய மக்களுக்கு மிஞ்சியது ஏமாற்றமே. நாமெல்லாம் நெருப்பிலிருந்து வந்தவர்கள், சத்திரியர்கள் என்று முழங்கிக் கொண்டிருக்கிறார் அண்ணன் திரு அன்புமணி அவர்கள். இதற்காகவா மருத்துவம் படித்தார் என்ற கேள்வி எழாமல் இல்லை. வன்னியர்களின் பெருமையை பற்றி பேசும் திரு அன்புமணி அவர்களுக்கு அவரது சாதியிலேயே படையாட்சி என்றும் வன்னியர்கள் என்றும் பிரிவுகள் இருப்பது தெரியுமா? அவர்களுக்குள்ளேயே உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற பேதம் இருப்பது புரியுமா? படையாட்சி இன்னொரு படையாட்சியை விட்டுவிட்டு வன்னியர் வீட்டில் பெண் கொடுக்கவோ எடுக்கவோ மாட்டார்கள் என்பது குறித்து பேச முடியுமா? இவ்வளவு நவீன காலத்தில் அறிவியல் யுகத்தில் இன்னமும் வர்ணாசிரம கொள்கையை உயர்த்தி பிடித்து நாங்கள் மார்பிலே பிறந்தவர்கள் என்று இல்லாத ஒன்றை மிடுக்காக பேசித் திரிவது சரியா? ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதெல்லாம் தெரியுமா தெரியாதா? அன்பேதான் சிவம். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் சிவம் இருக்கிறது என்பதை அறிவீர்களா? பிறப்பின் அடிப்படையில் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்றொன்று இருக்க முடியுமா? அறிவு, ஆற்றலில், செயலில், சிந்தனையில், ஆளுமையில் தானே மேலானவர்கள் இருக்க முடியும். யார் உயர்ந்தவர், யார் தாழ்ந்தவர்? இப்போதும் தன்னை ஒரு பொதுவான தலைவனாக காட்டிக்கொள்ளாமல் ஒரு சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களுக்கு தலைவராக இருக்கும் தங்களை எப்படி எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கிறீர்கள்? இன்னும் சொல்லப்போனால் பாமக ஒன்றும் வன்னியர்களின் அடையாளம் கிடையாது. திமுக அதிமுகவில் எத்தனையோ வன்னியர்கள் அமைச்சர்களாகவும் சட்டமன்ற உறுப்பினர்களாகவும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இப்படியொரு சுயசாதி பெருமை பேசும் கட்சியில் சேர்வதற்கோ அதை பெருமைப்படுத்திக் கொள்வதற்கோ துளியும் எண்ணமில்லை.
சாதி ரீதியிலான கூட்டங்களை நீங்கள் நடத்துவதன் மூலம் மக்களை சமத்துவத்தின் பக்கம் திசை திரும்பாமல் பார்த்துக் கொள்கிறீர்கள், அவ்வளவுதான். நாங்கள் எல்லாம் யார் தெரியுமா என்று வெறும் கனவோடு வாழ்ந்து முடிக்க அவர்களை மழுங்கடிக்க பார்க்கிறீர்கள். இதில் எங்கே சமத்துவமும் சமூக நீதியும் இருக்கிறது? டாக்டர் ஐயா அவர்கள் ஒரு பழுத்த தேர்ந்த அரசியல்வாதி. ஆனால் இது போன்ற மாநாடுகளை தவிர்த்திருக்கலாம். பாமக மேடையாகவே அதை பயன்படுத்தி அரசு குறித்தும் தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வோம் என்பது பற்றியும் பேசியிருக்கலாம். ஆனால் சாதிய ரீதியில் அதே கூட்டம் அதே பேச்சு என்று எவ்வளவு காலம்தான் ஆண்ட பரம்பரை கதைகளை பேசிக் கொண்டிருக்க முடியும்? தொடர்ந்து பேசுவோம். அன்புடன் BBR MEDIA.